ஐயே, இந்த இடம் பேரை மறந்து போயிட்டானப்பா. இது ஒரு நல்ல இடம் தான். இது இடம் பேர் கூட நல்லா தானே போய் இருந்துச்சு, ஆனால் மறந்து போயிடுச்சு. உங்களுக்கு தான் ஞாபகம் இருந்துச்சுன்னா டப்புன்னு ஒரு கம்மானை போட்டு விடுங்க, உங்களுக்கு தெரியும்ல. இந்த கப்பலில் இப்போ எப்படியாவது ஏரியா ஆகணுமாப்பா. அதுக்கு இப்போ மூணு கிலோ ஆட்டையை போட்டு வச்சிருக்கேன். நல்லா அப்படியே இப்போ மூணாவது ரவுண்டு இது என்ன, மூணாவது ரவுண்டுக்கு நல்லா கிடைக்கும். நான் ஓசிக்கன்லாம் இவங்க பிடிங்கிட்டேன். எப்படி இங்கே வந்துட்டு இந்த டப்பா இருக்குல்ல, இந்த டப்பா பக்கத்தில் சுவர் இருக்குது. அப்போ இந்த இடத்துல கண்டிப்பாக ஏற முடியும். இந்த டப்பா மேலே ஏறிடலாம் ஈஸியாக. அதனால தான் இப்போ சரி ஏறி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு குளால் எடுத்துகிட்டு வந்தேன். போடுவோம். இப்போ இரு, என்னடா ஒரு ஆங்கில கிடைக்க மாட்டேங்குது, அங்கிட்டு என்னமோ மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு கரெக்டாக ஒரு போடலான்னு பார்த்தா தரத்தர முடிச்சது. ஆ ரெண்டு குளால் போதும்னு நினைக்கிறேன், ஏறிடலாம். இரு, இது வழியாக அப்படியே இந்த ஸ்கோப் போட்டு மேலே ஏறுவோம் பொறுமையாக. ஐயோ சைடில் எனிமி இரு போட்டுருவோம். ஐயோ இன்னொருத்தன்டா போச்சுடா, நல்ல வேலை வெங்காயம் உருண்டை. இரு, நீங்கள் எவனா ஒருத்தனாவது போட்டுருவோம். போடு போடு, அவ்வளோதான். மண்டை அடி வாங்கினேன் பத்தியா, சூப்பர். எஸ்கேப் ஆயிடுவோம். மேலே ஒரு மெடிக்கிட்ட கிடிக்கிட்ட போடுவோம். இல்லை இல்லை, நம்மளுக்கு தான் அந்த இந்த பவர் இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். அந்த சர்வே பவர் ஒரு அறுபது ஹெச்பி ஏறுமே, போடுவோம். ஆமாம், இது கப்பல் தான்டா. காவா இது மாதிரிலாம் ஏற முடியுமான்னு தெரியல. இரு ஏறி பார்ப்போம். ஐயே இது முட்டுச்சந்திரா. சரி இரு, நம்ம அடிச்ச கிலோவாவது எடுத்துக்கிடுவோம். என்னடா பூரா டப்பா டப்பா போட்டு வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு அங்கிட்டு இருமா கிடக்காங்க போல. கில்லு வராமல் இருக்கு. இரு, இந்த இங்கே தான்டா இருக்கான். இரு, அவனை போட்டுருவோம்டா. டேய் என்னடா நான் ரெண்டு கிலோ ரெண்டா அடித்தேன், ஒருத்தன் தான் கில்லு எழுந்திருக்கு. அப்போ யாரடா ஓசி கிலோ? இவனை ஓசி கிலோ எடுத்தாங்களா இல்லை அவன் ஓசி கிலோ எடுத்தாங்களா? ஒன்றும் புரியலையே. சரி பரவாயில்ல, போய் தொலையுது. நம்மளுக்கு என்ன கில்லா முக்கியம், நம்மளுக்கு கண்டென்ட்டு தான் முக்கியம். பார்த்தியா எவ்வளோ ஹைடிங் பிளேஸ்லாம் போட்டிருக்கோம்னு. மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுவிட்டு போங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஆல் பட்டனில் போட்டுவிட்டு போங்க. அப்போத்தே நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், தெரியுமா?